அனைவருக்கும் வணக்கம். Welcome to Salem Suja's Kitchen. இன்றைக்கி ரைஸில் போட்டு சாப்பிட்ற மாதிரி Appala samanthi, கேரளா அப்பள சம்மந்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு உருண்டை சூடான சாதத்தில் வச்சு கொஞ்சமாக நெய் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுக்கு எந்த அப்பளம் வீட்டில் மீந்த அப்பளம் எல்லாம் கூட இருக்கும்ல, அதை கூட பொரித்து வச்சுக்கலாம். சும்மா கொஞ்சமாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், 2 ஈர்க்கு அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு 5-6 சின்ன வெங்காயம், உப்பு, 2 வரமிளகாய், சின்ன கொஞ்சமாக புளி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இதை நம்ம வதக்கியும் போடலாம், பச்சையாகவும் போடலாம். நான் வந்து பச்சையாக தான் போட்டிருக்கேன். ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்து தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் போதும். 2 பேருக்கு வர அளவுக்கு ஒரு உருண்டை வந்துடும். மிச்சம் இருக்கிற எல்லா பொருளையும் சேர்த்து ட்ரையாக ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம், தண்ணி ஊற்ற வேண்டாம். இது மாதிரி நல்லா கெட்டியாக இப்படி இருக்கணும். இப்போது அந்த அப்பளம் இருக்குல்ல, அதை வந்து அப்படியே ஒடிச்சு போட்டுடலாம். அப்பளம் ஜனதா அப்பளம் இல்லைன்னா நம்ம நார்மலாக இந்த வடகம் அப்படின்னு சொல்லுவான்ல, அது இருந்தால் கூட ஓகே. ஏதோ ஒரு அப்பளம், அளவெல்லாம் கிடையாது. நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் இதோட சேர்த்தி அரைச்சிட்டு வந்திருக்கேன். தண்ணி ஊற்றலை, தண்ணி தேவையே கிடையாது. தண்ணி ஊற்றினா சொத சொதன்னு ஆகிடும். அதனால் அந்த அப்பளத்தை போட்டு அரைச்சதான் இந்த மாதிரி ஒரு உருண்டை மாதிரி கெட்டியாக வந்துடும். அவ்வளோதான். இதை சாதத்தில், சுடு சாதத்தில் போட்டு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் லைட்டாக ஊற்றி அதை சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ஈஸி, ஒரு 2 மினிட்ஸில் செஞ்சிடலாம். எல்லாம் பொருள்லாம் எடுத்து வச்சு மிக்சியில் போடுற வேலை ஒன்று மட்டும்தான். எண்ணெயில் பொரித்த அப்பளம் முதல் நாள் பொரிச்சது மிச்சமானா கூட இதை செய்யலாம், டப்பாவில் போட்டு வச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டான சூப்பரான ஒரு சம்மந்தி. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற ரெசிபிஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஈஸியாக செய்யுங்க, டேஸ்டியாக சாப்பிடுங்க. Thank you.